தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், இயேசு கோபப்படுகிறார். இயேசு ஏன் நம் மீது கோபப்பட வேண்டும் என்றால், இயேசு சொன்ன எதையுமே நாம் சரிவர பின்பற்றாத காரணத்தினால் இயேசு உங்கள் மீதும் என் மீதும் கோபப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். ஒரு ஆசிரியர் அல்லது ஆசிரியை எவ்வளவு நன்றாக பாடம் சொல்லிக் கொடுத்தும் பிள்ளைகள் அவர்களுக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் அவர்கள் எவ்வளவு வருத்தப்படுவார்களோ, துக்கப்படுவார்களோ, வேதனைப்படுவார்களோ, அவ்வாறு உங்கள் இயேசு என் இயேசு துக்கப்படுவார். கணவன் மனைவிக்கு பிரமாணிக்கமாய் இல்லாத பொழுதும், மனைவி கணவனுக்கு பிரமாணிக்கமாய் இல்லாத பொழுதும், பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு கீழ்ப்படியாமல் இருக்கும் பொழுதும், பெற்றவர்கள் ஒரு சில பிள்ளைகளுக்கு என்று தனி கவனம் செலுத்தும் பொழுதும் ஆண்டவர் கோபப்படுகிறார். ஆண்டவர் அவ்வாறு யாருக்குமே தனி கவனம் செலுத்துவது இல்லை. ஆண்டவருக்கு எல்லாம் சமம். எல்லோரும் மனமாற்றம் அடைய வேண்டும். எல்லோரும் என் பிள்ளைகள், என் ஆடுகள் என்றுதான் ஆண்டவர் சொல்லிக் கொடுத்தார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, வேதத்திற்கு கடந்து செல்வோம். உபாகம புத்தகம் 29ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது இந்த அறிவுறுத்தலின் வார்த்தைகளை கேட்டும் தத்தன் நிமித்தம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வெறிக்க குடித்து மன இஷ்டப்படி நடந்து எனக்கு சுகமுண்டாயிருக்கும் என்று தன் உள்ளத்தை தேற்றிக்கொண்டாய் கர்த்தர் அவனை மன்னிக்க சித்தமாகிறார். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பைபிளில் சொன்ன அனைத்து வசனங்களையும் கேட்டுவிட்டு தாங்கள் வெறி கொள்ளும் அளவிற்கு குடித்து, அதாவது மது போதைகளை அதிகமாக குடித்து தங்களுடைய மன இஷ்டப்படி வாழ்வாங்க. பைபிளில் சொல்லியிருக்கும் இப்படி தான் வாழணுன்ட்டு, அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. என் இஷ்டத்துக்கு நான் வாழ்வேன், என் பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணுவேன், என் புருஷனுக்கு துரோகம் பண்ணுவேன், என் பிள்ளைகள் 3 பிள்ளைகள்லாம் 3 பிள்ளைகளை ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு நியாயத்தை சொல்லுவேன். ஒரு பிள்ளை வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருந்தா அந்த குழந்தைய போய் ஏன் அடிக்கடி நீ பார்க்கலன்னு கேட்பேன். ஆனால் அவங்க அண்ணன் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கும், அடிக்கடி போய் பார்த்தே இருக்க மாட்டாங்க. மற்ற யார் வீட்டுக்கு போய் பார்த்து இருக்க மாட்டாங்க, ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இருப்பினும் பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, நீ போய் பார்க்கலையா? இல்லையே, பார்த்தனே, பார்த்துட்டு முதல்ல நான் செய்ய வேண்டிய மரியாதையை பிள்ளைக்கு கொடுத்தனே, என்னுடைய கிஃப்டை கொடுத்துட்டேனேன்னு சொன்னாலும், இல்லை இல்லை, அவங்க பாரு, அவங்க குடும்பத்தில் சார சாரையாக வந்து பார்க்குறாங்க. சரிங்க, நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அதை நாம் செய்யணும் இல்லையா? எனக்கு கடவுள் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டும் என்றால் நான் கடவுளுக்கு ஏற்ற பிள்ளையாய் வாழ வேண்டும் அல்லவா? உன் சகோதரன் உன் சகோதரிக்கு உன் இஷ்டப்படி நடக்க வேண்டும் என்றால் நீ அவர்கள் இஷ்டப்படி நடந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்பதானே இயேசு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. நான் செய்ய மாட்டேன், நான் யாருக்கும் பண்ண மாட்டேன், ஆனால் எல்லாம் எனக்கு பண்ணணும். எப்படிங்க ஆண்டவர் பண்ணுவார்? அதுதான் ஆண்டவர் சொல்றார், மன இஷ்டப்படி நடந்து எனக்கு சுமூகமாக இருக்கும் என்று தன் உள்ளத்தை தேற்றிக் கொண்டால் கர்த்தர் அவனை மன்னிக்க சித்தமாயிரார். கர்த்தர் மன்னிக்க மாட்டாருங்க. நான் யாருக்கும் கடன் கொடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு கடன் வேணும்னா எல்லாரும் எனக்கு கொடுக்கணும். நான் யார் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் அவர்களை பார்க்க மாட்டார். 10 ரூபா மேரி பிஸ்கெட் வாங்கி தர மாட்டேன். ஆனால் நான் சிக்காக இருக்கும்போது, சுகவீனமாக இருக்கும்போது நீ வந்து கொடுத்தாயன்னு ஆண்டவர் கேட்பார் இல்லையா? என்ன சொல்கிறீங்க? நான் யாருக்கும் சாப்பாடு போட மாட்டேன் என் வீட்டில், ஆனால் என் பிள்ளைகளுக்கு எல்லாம் சாப்பாடு போடணும். ஆண்டவர் கேட்பார் இல்லையா உங்களை, நீ எனக்கு சாப்பாடு போட்டியா? ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கார்? இந்த சிறியவர்களுக்கு எதை செய்தாலும் எனக்கே செய்தீர்கள். உங்கள் வீட்டில் உள்ள உங்கள் சகோதரன் உங்கள் சகோதரிக்கு நீங்கள் எதை செய்தாலும் அது ஆண்டவருக்கு செய்றீங்க.
அவங்க நிறைய செய்யணும், மற்றவங்கெல்லாம் நிறைய செய்யணும், நான் செய்ய மாட்டேன். அதை ஆண்டவர் வெறுக்கிறார். கர்த்தருடைய மன்னிக்க சித்தமாயிரார் என்று உபாகமம் 29:19 தெளிவாக சொல்கிறது. அப்பேற்பட்ட மக்களின் மேல் கர்த்தர் கோபமாக இருக்கிறார். நீங்கள் நல்ல ஒரு அரசாங்க வேலையில் இருக்கீங்க, உங்கள் சொந்தக்காரங்க வராங்க, ஒரு உதவி கேட்குறாங்க, உங்களால் செய்ய முடியும், நீங்கள் செய்ய மறுக்கிறீங்க. கர்த்தர் உங்கள் மேல் கோபமாக இருப்பார். உங்கள் சகோதரனுக்கு ஆடையே இல்லைன்னா நீங்கள் ஆடை வாங்கி தரணும். உங்கள் சகோதரனுக்கு உணவே இல்லைன்னா உணவு வாங்கி தரணும். உங்கள் சகோதரனுக்கு ஒரு கார்லேயோ ஒரு ஆட்டோலேயோ போக சக்தியே இல்லைன்னா நீங்கள் கூட மாட கூட்டிகிட்டு போகணும். இருக்கும், ஆனால் நீ தான் செய்யணும் அப்படின்னு தப்பு செய்யாதீங்க. ஆண்டவர் பிரியப்பட மாட்டார். இவர்களை விட ஏழைகள் இருக்காங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. இதே உபாகமம் 29ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, அப்போது இந்த மாதிரி ஆண்டவரின் ஒவ்வொரு சொல்லையும் செயலையும் கேட்காமல் தங்கள் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டு இருப்பவர்களை கர்த்தரின் கோபம் எரிச்சலும் அந்த மனிதன் மேல் புகையும் இந்த புஸ்தகத்தில் எழுதி இருக்கிற சாபங்கள் எல்லாம் அவர்கள் மேல் தங்கும். கர்த்தர் அவன் பேரை வானத்தின் கீழே இராதபடிக்கு குறித்து கிழித்து போட்டு விடுவார். என்ன கூட ஒரு சகோதரி ரெண்டு பக்கம் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவன் பெரிய யோக்கியமா, என் பொண்ணு கல்யாணத்துக்கு வரைக்கும் தான் இதுகளெல்லாம் நான் பார்ப்பேன், அப்புறம் இதுகளெல்லாம் யார் சட்டை பண்ணுறது சொன்னவங்க பார்த்தீங்கன்னா என்னை விட ஆசீர்வாதமாக இல்லை, என்னை விட ஆண்டவரோடு நெருக்கமாக இல்லை. ஒரு வார்த்தை யூடியூப்பில் போட சொல்லுங்க பார்ப்போம், ஒரு வார்த்தையை பைபிள் வார்த்தையை சொல்ல சொல்லுங்கள், எதுவுமே தெரியாது. நான் ஆண்டவர்கிட்ட பக்தியாக இருக்கிறேன், நான் ஆண்டவருக்கு பிரியமாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டவர் சொன்ன எதையுமே செய்ய மாட்டாங்க. ஆசீர்வாதமே இருக்காது. எப்படி இருக்கும்? நீங்கள் ஊழியக்காரனை குறை சொல்கிறீங்களே, அவன் யோக்கியமானு கேட்குறீங்களே, நான் யோக்கியமாக இருக்கிறேனா இல்லையா என்று முடிவெடுப்பது இயேசு கிறிஸ்து. நீங்கள் யார்? பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, ஊழியக்காரன் ஊழியக்காரிகள் குருக்கள் கன்னியர்களை லேசாக குற்றம் சுமத்திடாதீங்க. உண்மைன்னா சொல்லுங்க, இல்லைன்னா சொல்லாதீங்க. அது திரும்பி உங்களுக்கு சாபமாய் வரும். அதுதான் தேவன் சொல்றார், அவன் பேரை வானத்தின் கீழே இராதபடிக்கு. உன் பேர் வானத்தின் கீழே இராது. அப்படி தேவன் பண்ணிடுவார். அப்படி பண்ணாதீங்க.
யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தேவன் தெளிவாக சொல்லுகிறார். நம்ம பேரு புத்தகத்தில் இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், ஆண்டவரின் கோபத்திற்கு ஆளாக கூடாது என்றால் தேவன் என்ன சொல்கிறார் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இந்த நியாய பிரமாண புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இந்த பைபிளில் உள்ள ஆண்டவரின் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் வாயை விட்டு பிரியக்கூடாது. இந்த ஆண்டவரின் வார்த்தை உங்கள் வாயிலே இருக்குமே ஆனால் நீங்க வீணான வார்த்தையை பேச மாட்டீங்க, வீணா யாரையும் குறை சொல்ல மாட்டீங்க, வீணா யாரையும் பழித்து பேச மாட்டீங்க. உண்மையை சொல்லுங்க, அது ஆண்டவருக்கு தெரியும். என்கிட்ட கூட சொன்னாங்க, மதுரையில் ஒரு பாஸ்டர் சினிமா பாட்டெல்லாம் பாடிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. சொன்ன ஆண்டவருக்கு பிடிக்காது. சினிமா பாட்டு வேற, ஆண்டவரின் பாட்டு வேற. ஆண்டவருக்கு சினிமா பாட்டெல்லாம் பாட பிடிக்குன்னா அவர் பைபிளே சொல்லியிருப்பார். ஆண்டவருக்கு லட்ச லட்சமாக பணம் நீ காணிக்க கொடுக்கணுன்னா லட்ச லட்சமாக கொடு என் ஊழியக்காரங்களுக்குன்னு சொல்லியிருப்பார். சொல்லலை. நம்ம தேவைகளுக்காக நம்ம மக்களை மிஸ்மரைஸ் பண்ணுறோம். அவ்வாறு செய்வது தவறு. இந்த நியாய பிரமாணத்தின் புத்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதி இருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது உன் வழிகள் வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்ளுவாய். இந்த ஆண்டவரின் வார்த்தை உங்கள் வாயிலே முதலிலே இருக்க வேண்டும், அது உங்களை விட்டு பிரியக்கூடாது. இதுதான் தேவனுடைய கட்டளை. இதில் எழுதி இருக்கிறவைகள் படி இரண்டாவது, நீ நடக்க வேண்டும், நீ கவனமாய் இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உன் வழி வாய்க்க பண்ணுவார். ஒருவேளை உங்கள் வழி வாய்க்க பண்ணாமல் இருந்தால், ஒருவேளை நீங்கள் ஆசீர்வாதமாய் இல்லாமல் இருந்தால், ஒருவேளை உங்கள் வீட்டிலே சாபங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தால், பாவங்கள் தொடர்ந்து கொண்டே இருந்தால், தயவு செய்து வேதத்தை வாசியுங்க. வேதத்தை வாசிங்க. எத்தனை ட்ரிப் வாசித்தாலும் அந்த வேதம் புனித வேதம், புனித நூல். ஆண்டவரால் சொல்லப்பட்டு 40 பேர் எழுதின புத்தகம். இந்த புத்தகத்தை வாசித்து பாருங்கள். இந்த புத்தகத்திலே உங்களுக்கு விடுதலை உண்டு. இந்த புத்தகத்திலே சாபத்திலிருந்து ரட்சிப்பு உண்டு. இந்த புத்தகத்திலே பாவத்திலிருந்து விடுதலை உண்டு. இந்த புத்தகத்திலே உங்களுக்கு அருள் வாக்குகள் சொல்லப்படும். இந்த புத்தகங்களிலே தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்படும். இந்த புத்தகங்களிலே குணம் கொடுக்கப்படும். இந்த புத்தகங்களிலே எத்தனை பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
எனவே எனக்கு பிரியமான அன்பு தேவ பிள்ளைகளே, என்று சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் தியானித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவரின் பிள்ளையாயிருங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் வழிகளை எல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதித்து வாய்க்க பண்ணுவார். God bless you all.